South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு indrakumar theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு நிர்வாக ரீதியாக இருமொழி கொள்கை, டீலிமிட்டேஷன் தங்களுடைய உரிமை குரலை எழுப்பிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு புறம் அமலாக்கத்துறையை வைத்து நெருக்கடி உருவாக்குறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுது. மீண்டும் செந்தில் பாலாஜி விசாரணை வளையத்துக்குள்ள வந்திருக்காரு. இப்போ அவருடைய நண்பர்கள், அவருக்கு ஆதரவாளர்கள் அவங்களுடைய இடங்கள்ல சோதனை நடத்தப்பட்டது. இப்போ பதினான்கு மணி நேர சோதனைக்கு பிறகு எதுவும் கிடைக்கல அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு புறம் டாஸ்மாக் அலுவலகம், ஒப்பந்ததாரர்கள் அலுவலகம் அப்படின்னு விரிவடைந்து கொண்டே போறதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி இதை பார்க்கிறீங்க?
இடியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்போனாலும் அந்த பிஎம்எல்ஏ ஆக்டின் கீழே எப்போனாலும் வந்து ரெய்டு பண்ணலாம் அப்படின்ற அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால அவங்க ரெய்டு பண்ணலாம். ஆனால் அவங்க எப்போனாலும் ரெய்டு பண்ணலாம் அப்படின்றதுனால அந்த ரெய்டுகள் எல்லாவற்றையும் அப்படியே நாம கடந்து போய்விட வேண்டுமா அப்படின்னா அந்த இடத்துலதான் நிறைய கேள்விகள் வந்து சேருகிறது. இடி செந்தில் பாலாஜி அவர்கள் குறித்து ஏற்கனவே அவர் வந்து ஆஹ் அவர் வீடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சோதனை செய்யப்பட்டு அவரை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு விசாரணையை தொடங்குவதற்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவதற்கான நேரம் அப்படின்னு வரும் பொழுது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் வேணும், இன்னும் கொஞ்சம் அவகாசம் வேணும்னு உச்ச நீதிமன்றத்துல மேலும் மேலும் அவகாசத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போ உச்ச நீதிமன்றம் இன்னும் எவ்வளவு காலம் நீங்க எடுத்துப்பீங்க, ஏற்கனவே நான் ஒரு டெட்லைன் சொன்னேன், அதற்குள்ள கூட நீங்க சமர்ப்பிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு டெட்லைனை போட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண சொல்றாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகுது. ஃபைல் பண்ணதுக்கு பிறகு எப்ப நீங்க இதை ப்ரொசீட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல கூடுதலான ஆதாரங்களை நாங்கள் திரட்டி கொண்டிருக்கிறோம், அதற்கு பிறகுதான் நாங்க ப்ரொசீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகுதான் வந்து பிணை அப்படின்றது வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அப்போதே தெளிவாக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்தவரையில் விசாரணை எப்போது தொடங்கும் எப்போது முடியும் என்பது எதுவுமே தெரியாத நிலையில் ஒரு தனி மனிதருடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடாது, ஒரு மக்கள் பிரதிநிதியுடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டது. அப்போ விசாரணையை தொடங்குவதற்கான எந்த விதமான ஐடியாவும் அவங்களுக்கு இல்லாம இருந்தது அப்படின்றதுதான் உண்மை. அப்ப விசாரணையை தொடங்காமல் சிறையில் வைத்திருப்பது அப்படின்னா அது என்ன செய்தி அப்படின்றது மக்களுக்கே நன்றாக தெரியும். ஒரு வழக்குல ஒருத்தரை கைது செய்யறாங்கன்னா அவரை ப்ராசிக்யூட் பண்ணணும், ப்ராசிக்யூட் பண்ணி அவரை ட்ரையல் பண்ணி அவரை வந்து தண்டனையை நிரூபிக்கணும், அல்லது வந்து அவரை வந்து விடுதலை செய்யணும். இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் நடக்கணும். இது எதுவுமே செய்யாம ஒருத்தரை வந்து இன்டெபினைட்டா சிறையில் அடைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிமன்றம் செந்தில் பாலாஜி வழக்கில் மட்டுமல்ல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இடி பிஎம்எல்ஏ வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுடைய பிணை வழக்குகளையும் அதைத்தான் குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ரைடு, இப்போ கூடுதல் ஆதாரங்களை தேடுவதற்காக இப்போது வந்திருக்கிறார்களா அப்படின்னா, ஏற்கனவே ஏற்கனவே இந்த இடங்கள் எல்லாவற்றிலும் ரெய்டு நடத்தப்பட்டு விட்டது. இப்ப கூடுதலாக எங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு நிறுவனமாகிய டாஸ்மாகுக்குள்ள இவர்கள் அத்துமீறி உள்ள ரெய்டுக்காக நுழைந்திருக்கிறார்கள். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய புதிய டெவலப்மெண்ட். மற்றபடி வேற எந்த இடமும் வந்து ஏற்கனவே சோதனையிடப்படாததாக தெரியவில்லை. அப்போ இந்த சோதனை அப்படின்றது ஒரு மிரட்டலாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த மிரட்டலாகத்தான் இந்த சோதனையை நாம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்ல, எதுக்கான மிரட்டலா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது இருமொழி கொள்கையா, இல்ல வந்து டீலிமிட்டேஷனா, இல்ல திரும்பி இந்த பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம அடக்கணும்னு நினைக்கிறாங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் பத்து மாதங்கள்ல தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க. நாம தூரத்தில் பார்த்து கொண்டிருந்த பல்வேறு விஷயங்கள் இப்ப நம்ம பக்கத்தில் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. மகாராஷ்டிராவுல நடந்ததை பார்த்தோம். மகாராஷ்டிராவுல ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்கினார்கள். அவரின் மூலமாக ஆட்சியை கலைக்க பார்த்தார்கள். இப்ப இங்கேயும் அதே மாதிரி முயற்சி, ஏக்நாத் ஷிண்டே உருவாக்கப்பட்ட அதே காலகட்டத்தில் இங்கு ரெய்டு நடத்தப்பட்டது. அப்போதே என்ன சொன்னாங்கன்னா, இங்கே ஒரு ஏக்நாத் ஷிண்டே இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி உருட்ட ஆரம்பிச்சாங்க சமூக வலைதளங்கள்ல. அதை நிரூபிக்கின்ற வகையில் நீதிமன்றத்திலேயே சொல்லப்பட்ட என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் வந்து பேரம் பேசி இருக்கிறார்கள். நீங்க வந்து கட்சியில சேர்ந்துருங்க, பிஜேபி பக்கம் வந்துருங்க, அல்லது வந்து கட்சியை உடைக்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவரிடம் பேரம் பேசப்பட்டிருக்கிறது. இந்த பேரத்திற்கு அவர் படியவில்லை. அதனால் இன்டெபினைட்டா அவரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வது அப்படின்றது அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. எந்த அளவுக்கு சித்திரவதை அப்படின்னா, ஒரு இதய நோயால் பாதிக்கப்பட்டு பைபாஸ் சர்ஜரி பண்ணதற்கு பிறகும் கூட அவரை வந்து உடனடியாக சிறையில் அடைத்து அவருக்கு மருத்துவ பிணை கூட, அதுல உச்சநீதிமன்ற தலைவர் நீதிபதி ஒருத்தவர் சொன்ன கருத்தெல்லாம் கூட இப்போது மறக்க முடியாது. பைபாஸ்ன்றது இப்பெல்லாம் ஒரு சின்ன ப்ரொசீஜருங்க, ஹார்ட் ஹார்ட் சர்ஜரின்றது அதெல்லாம் நார்மல் ப்ரொசீஜர். ஹார்ட் அட்டாக் வந்தவனுக்கும் ஹார்ட் அட்டாக் வந்தவனை பாத்துக்கிட்டவனுக்கும் தான் தெரியும் ஹார்ட் அட்டாக் அப்படின்றது எவ்வளவு கோரமான விஷயம் அப்படின்றது. அப்போ அந்த அளவுக்கு சித்திரவதை செய்யக்கூடிய ஒரு மனநிலையில் வந்து அவருடைய வழக்கை வந்து இதற்கு முன்னால் கையாண்டார்கள். ஆனால் செந்தில் பாலாஜியிடம் பேரம் படியவில்லை அப்படின்றதுதான் யதார்த்தம். ஒரு சிலர் கேட்கலாம், ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, அந்த நடவடிக்கைக்கு சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியது தானே, அதற்கு எதற்கு வந்து இவ்வளவு அரசியல் காரணங்கள் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். சரி, சட்ட ரீதியான நடவடிக்கை தானே கேட்கிறீங்க. இதே பிஎம்எல்ஏனுடைய நோக்கம் என்ன? பிஎம்எல்ஏ உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கமே அரசியல் ரீதியாக இந்த மாதிரி சேர்க்கப்படுகின்ற கருப்பு பணம் தான் உலக அளவில் கருப்பு பரிவர்த்தனைகளாக டார்க் வெப்ல இருந்து பல்வேறு இடங்கள்ல எல்லா வகையான ஒரு மோசடி பரிவர்த்தனைகளுக்கும் இந்த பணம் தான் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக இல்லீகல் வெப்பன்ஸ்ல இருந்து இல்லீகல் ட்ரக்ஸ்ல இருந்து எல்லாவற்றுக்கும் இந்த பணம் மடைமாறும் அப்படின்ற ஒரு கருதுகோளின் அடிப்படையில் தான் உலக அளவில் ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு பன்னாட்டு அமைப்புகள் ஒன்று சேர்ந்து எல்லா நாடுகளிலும் இது மாதிரியான சட்டங்கள் உருவாக்கப்பட்டது. சரி, தமிழ்நாட்டுல முன்னாள் அமைச்சர்கள் இதே போல வெவ்வேறு வகையான சொத்து குவிப்பு வழக்கு அல்லது வந்து லஞ்ச ஊழல் வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் அவர்கள் மீது குற்றச்சாட்டப்பட்டிருக்கிறது, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இப்ப இது எல்லாமே வந்து எங்க நிக்குது அப்படின்னா ஒரு தேக்க நிலையில் வந்து நிற்கிறது. தேக்க நிலையில் வந்து நிற்பதற்கு காரணம் யார்? சமீபத்துல நாம செய்தியில பார்த்தோம், செந்தில் ராஜேந்திர பாலாஜி அவர்களுடைய வழக்கு தொடர்பாக ஆளுநருக்கு அனுப்பப்பட்ட கோப்பு இப்போது வரைக்கும் கையெழுத்து போடாமல் ஆளுநர் டேபிளில் பெண்டிங்கிலேயே கிடக்குது அப்படின்னு. அப்போ ஒரு ஒன்றிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் ரெண்டுமே. ஒன்றிய அரசும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான், மாநில அரசும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான். ஒன்றிய அரசு ஒன்றும் ஏ ஏலியன்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, டிரான்ஸ்பார்மர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வேற்றுலக அரசு அல்ல. இங்க என்ன அதிகார பகிர்வோ அதே அதிகாரங்கள் தான் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் இருக்குது அப்படின்றதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகின்றது. அப்போ சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி பிரதிநிதியை வந்து நாம வந்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னா ஆளுநர் அப்படின்ற ஒரு நபரிடம் வந்து ஒப்புதல் பெறுவதற்காக காவடி எடுத்து காத்து கொண்டிருக்க வேண்டி இருக்கிறது. அதே நேரத்துல பி எம் எல் ஏ வழக்கின் கீழே ஒருத்தர் அட்டாச் பண்ணணும்னு ஒன்றிய அரசு நினைச்சா போதும், சட்ட ரீதியாகவே அவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா நினைச்சா மட்டும் போதும், இவர் குற்றம் செய்திருக்கலாம் அப்படின்னு ஈடி கருதினால் போதும், அவரை கைது செய்து சிறையில் அடைத்து விடலாம். அவர் குற்றம் செய்யவில்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும் இவர். இப்ப இது என்ன மாதிரியான நடவடிக்கை? அப்போ இந்த வழ இந்த சட்டமே வந்து எதிர்கட்சிகளை வந்து முடக்குவதற்காகத்தான் தொடர்ந்து பயன்படுத்தப்படுகிறது. ஒரு பக்கம் மாநில அரசு ஊழல் செய்த முன்னாள் அமைச்சர்களை கைது செய்வதற்காக ஆளுநரிடம் கையேந்தி நின்று கொண்டிருக்கும், இன்னொரு பக்கம் ஒரு சிட்டிங் எம்எல்ஏவை, sitting minister, sitting chief மினிஸ்டரை நீங்க இஷ்டத்துக்கு கைது செய்து ரெய்டு நடத்தி சிறையில் அடைப்பீங்க, அவங்கள பத்தி அவதூறான செய்திகளை பரப்புவீங்க. இதுல மூணாவது கோணம் என்ன அப்படின்னா இந்த செய்திகளை நியூஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது. அதுலதான் நீங்க கேட்ட இது வந்து மும்மொழி கொள்கை விவகாரமா, டீலிமிட்டேஷன் விவகாரமா, அல்லது வந்து என்இ நேஷனல் எஜுகேஷன் பாலிசி விவகாரமா அப்படின்னு கேட்டது வந்து இந்த இடத்துலதான் பொருந்தது. இந்திய அளவில் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்பது ஒரு பெரிய செல்வாக்கை பெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா கர்நாடகாவில் இன்றைக்கு மேகதாது அணை விவகாரம் வந்து கர்நாடக சட்டப்பேரவையில் பேசப்படுகிறது. மேகதாது விவகாரம் பேசப்படுவதற்கு முன்னால் இன்னொரு செய்தி ஒன்று வந்தது. என்ன அப்படின்னா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநில மொழி அமைப்பு என்ன அறிவுரை சொல்லி இருக்கிறது முதலமைச்சருக்கு என்றால், அதாவது அரசு அமைப்பு என்ன சொல்லி இருக்கிறது என்றால், இருமொழி கொள்கை தான் உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மாநிலத்துல ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கையை பிஜேபி அரசு அமல்படுத்திட்டு போயிருச்சு. அப்போ இருமொழி கொள்கைக்கு நாம் திரும்ப செல்ல வேண்டும் அப்படின்றத வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அந்த மாநில முதலமைச்சருக்கு வலியுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது இப்போது பேசுபொருளா மாறி இருக்கிறது. இன்னொரு பக்கம் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக டீலிமிட்டேஷனுக்கு எதிராகவும் இந்த இந்தி திணிப்புக்கு எதிராகவும் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். பினராயி விஜயன் அவர்கள் ஏற்கனவே பி எம் சில போட்டிருந்த ஒப்பந்தங்களை எல்லாம் ரத்து செய்துவிட்டு ஒன்றிய அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளில் தமிழ்நாட்டை போலவே அவரும் தொடர்ந்து குரல் கொடுக்க தொடங்கி இருக்கிறார். அப்ப சவுத்துல இருக்கக்கூடிய நாலு ஸ்டேட்ஸ் வந்து ஒண்ணு சேர்ந்து நிற்கிறது. இடையில ஒரே ஒரு விதிவிலக்காக ஆந்திரா மட்டும். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் நேற்று பேசும் போதும் கூட பத்து மொழி கத்துக் கொடுப்பேன்னு சொன்னதா செய்தி எழுதுறாங்க. அவர் வீடியோவை நல்லா பாருங்க. பத்து மொழி, அதில் சர்வதேச மொழிகளையும் சேர்த்து அப்படின்னு அவர் சொல்லல. பத்து மொழிகள் சர்வதேச மொழிகளை பல்கலைக்கழகங்களில் கற்றுக் கொடுக்க போகிறேன்னு சொன்னாரு. பத்து மொழிகள் இந்திய மொழிகளை பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகளுக்கு சுமையாக ஏற்றப் போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லல. அதே நேரத்தில் சந்திரபாபு நாயுடு வந்து தமிழ்நாட்டு ஆஹ் பிள்ளைகள் எப்படி முன்னேறி இருக்கிறார்கள், இருமொழி கொள்கையால் குறிப்பாக ஆங்கிலம் படித்ததால் எப்படி இவர்களுடைய வளர்ச்சி சாத்தியப்பட்டிருக்கிறது அப்படின்றத வந்து வானளவு புகழ்ந்து பேசியிருக்கிறார். இப்போ இப்படி வந்து இங்க இருக்கக்கூடிய எதிர்நிலைப்பாட்டில் இருந்தாலும் சந்திரபாபு நாயுடு தன்னை அறியாமல் ஒரு சாதகமான கருத்தை தூவி விட்டு விடுகிறார் அப்படின்ற ஒரு பெரிய அழுத்தம் உருவாகி இருக்கிறது. இது இங்க மட்டும் இல்ல, நேற்று மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய அழுத்தத்தை உருவாக்கி இருக்கிறது. ஏன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாக்பூர் பிரான்ச், நாக்பூர் ஹெட் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் தலைவர் வந்து மராட்டி குறித்தான ஒரு கருத்து அல்லது இந்தி குறித்தான ஒரு கருத்தை சொன்னதற்கு பிறகு அந்த மகாராஷ்டிராவை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் வந்து மராட்டிக்குத்தான் முதல் முக்கியத்துவம் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். ஏன் அவர் பேசுறாரு அப்படின்னா, இந்த பட்னாவிஸுக்கு எது இந்த பட்னாவிஸுக்கு எதிராக இதற்கு முன்னால் தேர்தலில் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த பொழுது ஆஹ் சரத்பவார் அவர்கள் சொன்னது ரொம்ப முக்கியமானது.
கட்டாயமா படிக்கணும்.
எப்படி தமிழ்நாட்டுல வந்து கட்டபொம்மனுக்கு எதிராக எட்டப்பன் எட்டப்பன் வந்து சதி செய்தார் என்று பேசுவோமோ, அதே போல மராட்டியர்களுக்கு எதிராக அப்போது அங்கிருந்த பார்ப்பனர்கள் ஒரு சிலர் வந்து துரோகம் செய்தார்கள், அந்த வாரிசு இந்த பட்னாவிஸ் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். இப்போ பட்னாவிஸ் இப்போதும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தார் என்றால் அந்த துரோகியின் வாரிசு தான் தான் என்று அவரே ஒப்புதல் கொடுத்தது போல ஆகிவிடும் என்ற காரணத்தால் அவர் உடனடியா ரியாக்ட் பண்றாரு, மராட்டிக்குத்தான் முதல் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சி எம் ஸ்டாலின் சொன்னது இங்க நிரூபணம் ஆகுதுல, அது மகாராஷ்டிரா நார்த்தை ஒட்டி இருக்கிறது மாதிரி தெரியலாம், ஆனா அதுவும் சவுத்தோட சேர்ந்ததுதான் அப்படின்னு அவர் சொன்னது வந்து இந்த இடத்துல நிரூபணமாகுது. இதற்கு இன்னொரு உதாரணமும் சொல்றேன். நீட் தேர்வு பிரச்சனை போகும்போது நீட் தேர்வு நமக்கு தேவையில்லைன்னு முன்னாள் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே அப்போது முதலமைச்சராக இருந்த போதே ஒரு கருத்தை தெரிவித்தார். இப்ப இதெல்லாம் எங்கிருந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது அப்படின்னா, அந்தந்த மாநில உரிமைகளை அவரவர் பேசுகிறார்கள். அந்த மாநில உரிமைகளை அவரவர் பேசுவதற்கு தேவையான எரிபொருளை வழங்குபவராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்றது வந்து பிஜேபிக்கு வாய் பொறுக்கல. அதனால மீடியாவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய தொடர்ந்து பேசுபொருளா இருக்கக்கூடிய மும்மொழி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஒரு பாவச் செயல், நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஒரு பெரும் குற்றம், நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஒரு மனித தன்மையற்ற செயல் அப்படின்றதையெல்லாம் மீடியாவிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக இப்போ இந்த இரண்டு நாட்களாக இந்த ரெய்டு படலம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில இது பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறாமல் இருக்கிறது அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டும்.
ஏற்கனவே பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி ஈஷாக்கு வந்த அமித்ஷா அவர்கள் அப்போ பொதுக்கூட்டத்துல கட்சி அலுவலகங்களை திறந்து வச்சுட்டு அவர் பேசும்போது கூட ஒரு ஐந்து அமைச்சர்களினுடைய பட்டியலை சொல்றாரு, பேரை குறிப்பிடாம இந்த துறைகள் எல்லாம் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு.
உம் ம்
அதுல முதல் இடத்திலேயே வந்து ஜாப் ஸ்கேம் தான், பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத செந்தில் பாலாஜியே பேரை குறிப்பிடாம அந்த விஷயத்தை சொல்லி காட்டுறாரு.
ம்
அப்போ ஏற்கனவே இது பிளான்டா நடக்குது அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
அவரிடம் போய் வியாபம் அப்படின்னு ஒண்ணு கேளுங்க, அவர் அதுக்கப்புறம் வந்து என்ன பதில் சொல்றாரு அப்படின்றத பார்த்துட்டு ஜாப் ஸ்கேம்னா என்னன்றத பேசுவோம். வியாபம் அப்படின்றது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல டிஎன்பிஎஸ்சி மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதன் மூலமாக வேலைவாய்ப்புக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று இருக்கிறது என்று பல பேர் தற்கொலை செய்து செத்து போயிருக்கிறார்கள். அது பற்றி விசாரணை எல்லாம் என்ன ஆனது அப்படின்றத அமித்ஷாவுக்கு யாராவது நினைவூட்ட வேண்டும். ரெண்டாவது, வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்தது குறித்து அமித்ஷா அவர்கள் பேசுகிறார். மருத்துவ மாணவர்களுக்கு இடம் வாங்கி தருவதாக சொல்லி நீட் தேர்வில் ஆஹ் போலியான பேப்பர் மோசடி செய்தார்களே, அந்த பேர்வழிகளின் மீது ஈடி எடுத்த நடவடிக்கை என்ன? நேஷனல் அக்ரிடேஷன் கமிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது. அதனுடைய வேலை என்னன்னா, யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியாக போய் அந்த யூனிவர்சிட்டிக்கு அங்கீகாரம் வழங்குவது, அதாவது ச தரச்சான்றிதழ் வழங்குவது. எப்படி வந்து ஐஎஸ்ஓ மாதிரியான தரச்சான்றிதழ்கள் எல்லாம் நாம் பொருட்களுக்கு பெறுகிறோமோ அது போன்ற ஒரு தரச்சான்றிதழை பெறுவது வந்து ஆஹ் நாக் அப்படின்றது, நேஷனல் அக்ரிடேஷன் கமிட்டின்றது. இப்ப நீங்க எல்லா காலேஜ்லயும் போய் பாத்தீங்கன்னா வெளியே பெருசு பெருசா பேனர் வச்சிருப்பாங்க, NAAC B accredited, C accredited அப்படின்னு சொல்லிட்டு கிரேடு போட்டு பெருசு பெருசா எழுதிக்கிறாங்க. நாக்கு என்பிஏ அப்படின்னு சொல்லிட்டு National Bureau of Accreditation, National Accreditation Committee அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரியான நிறுவனங்கள் உலாவ தொடங்கி இருக்கின்ற அரசு நிறுவனம் அது நாக் அப்படின்றது. அப்படி ஆந்திராவில வந்து இந்த நாக் வந்து எக்ஸாமினேஷனுக்கு போன போது ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்திடமிருந்து பல கோடிகளுக்கும் ஆப்பிள் லேப்டாப்ல தொடங்கி ஆப்பிள் போன்ல தொடங்கி பணத்தில் தொடங்கி பல லட்சங்களுக்கு வந்து முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தது. அந்த வழக்கு என்னாச்சு? அதை பத்தி இந்த தேசிய ஊடகங்கள் எத்தனை நாள் பேசின. அதை பற்றி இந்த அமித்ஷா என்ன பேசி இருக்கிறார்? டூ ஜி வழக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்துலதான் நடைபெற்றது. ஜேபிசி போட்டாங்கல்ல, அவங்க தானே வழக்கை ப்ரொசீட் பண்ணாங்க. அந்த வழக்குக்கு எதிராக அன்றைய அரசு தானே ஆதாரங்களை திரட்டி கோர்ட்ல வாதங்களை முன்வைத்து வாதாடியது. நீ நேர்மையானவனாக இருந்தால் உன்னுடைய அரசு நிறுவனங்கள்ல நடக்கக்கூடிய முறைகேடுகளை எல்லாம் விசாரிப்பதற்கு இந்த இடி பிஎம்எல்ஏவை பயன்படுத்தி இருந்தா என்றால் மக்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, இவங்க எல்லாரையும் விசாரிக்கிறாங்கன்ற ஒரு போலியான நம்பிக்கையாவது கிடைத்திருக்கும். ஆனால் அதற்கும் கூட தயாரில்லை. நான் வெளிப்படையான அரசியல் நடவடிக்கை தான் செய்கிறேன், முடிஞ்சா மோதிப்பார், என்னிடம் அதிகாரம் இருக்கிறது, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீ யாராக இருந்தாலும் நான் ஒடுக்குவேன் அப்படின்றதனுடைய உச்சகட்ட அரசியல் பேச்சு தான் அமித்ஷா அன்றைக்கு பேசிவிட்டு சென்றது. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடி பிஎம்எல்ஏ ரெய்டுகள், ஐடி ரெய்டுகள்.
இல்லையே, பட்டியலே போறாருல, அதாவது நிலக்கரி ஊழல் நடந்திருக்கு, சாண்ட் சாண்ட் மைனிங் நடந்திருக்கு, இப்படி ஒரு பல பட்டியல போற சொத்து குவிப்பு வழக்கு நடந்திருக்கு இப்படின்னு சொல்லி ஒரு பல பட்டியலை போட்டு இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, ஹிட் லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லிட்டு தானே அதை செய்யறாங்க.
உம் நிலக்கரி ஊழல் பண்ணவர் வந்து அமைச்சர் கிடையாது. ஓ, அவர் அவர் அமைச்சர்னு நினைக்கிறாரு போல. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்குமான எல்லா விதமான அனுமதியும் அவருக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்றதுனால அவர் வந்து அமைச்சர்னே இவர் நினைச்சிட்டாரு போல. சாரி மிஸ்டர் அமித்ஷா, அந்த மிஸ்டர் ஏ எனப்படுகின்ற மிஸ்டர் அதானி என்பவர் அமை அமைச்சர் கிடையாது, அவர் வந்து ஒரு தொழில் அதிபர். ஆனா நீங்க அமைச்சராக கருதும் அளவுக்கு அவரோட நெருக்கமாகவும் அவர் உங்களுக்கு உங்கள் ஆபீஸ்லயே உட்கார்ந்து இருக்கிறவராகவும் இருக்கிறாரா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் தான் ஆஸ்திரேலியாவில இருந்தும் வெவ்வேறு நாடுகள்ல இருந்தும் நிலக்கரியை கொண்டு வருகிறேன் அப்படின்ற பேர்ல தரமற்ற நிலக்கரிய மொரீஷியஸுக்கு கொண்டு போய், மொரீஷியஸ்ல இருந்து வெவ்வேறு தீவுகளுக்கு கொண்டு போய், இவரே வெவ்வேறு பெயர்கள்ல வெவ்வேறு கம்பெனிகளை உருவாக்கி ஒவ்வொரு கம்பெனிக்கும் வித்து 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 இப்ப விவசாயிட்ட போய் நேரடியா நீங்க வந்து ஒரு தக்காளி வாங்குறீங்க, ஒரு கிலோ தக்காளி வாங்குறீங்க அப்படின்னா கிலோ வந்து இருபது ரூபாய்க்கு நீங்க வாங்கலாம். அது உழவர் சந்தைக்கு போனீங்கன்னா. அதுவே நீங்க மார்க்கெட்டுக்கு போனீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம். அதுவே நீங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனீங்க அப்படின்னா முப்பது ரூபாய்க்கு வாங்கலாம். இது எல்லாம் எப்படி மாறுது? கைமாற கைமாற விலை ஏறும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரைஸ் டேக் ஒட்டுவாங்க. அப்படி வெவ்வேறு கம்பெனிகளுக்கு இவரே வித்து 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 இந்தியாவுக்கு வரும்போது நூ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நூறு ரூபா பெருமானம் உள்ள நிலக்கரியை நூத்தம்பது ரூபா, அதுவும் தரமற்ற நிலக்கரியை இறக்குமதி செய்திருக்கிறார் என்று தமிழ்நாடு அரசு அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடத்தி கொண்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் இருந்து இவர் கூட ஒரு ஒப்பந்தம் ஜெயலலிதா காலத்துல மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது வந்து சந்தை விலையை விட இரண்டு மடங்கு அதிகமான விலைக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் அந்த மின்சாரத்தை அவரிடமிருந்து பெறுவது அப்படின்ற அளவுல ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த அரசு வழக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. அப்போ எந்த அர இந்த அரசு எதனால குறிவைக்கப்படுகிறது அப்படின்றதை இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய நீங்கள் அமைச்சராக கருதக்கூடிய நிலக்கரி ஊழல் செய்த உங்கள் ஆபீஸ்லேயே உட்கார்ந்து இருக்கக்கூடிய மிஸ்டர் ஏ எனப்படுகின்ற மிஸ்டர் அதானி வந்து செய்திருக்கக்கூடிய ஊழலை தமிழ்நாடு அரசு கேள்வி கேட்கிறது. அந்த கேள்விக்கு இப்போ அதே போல அந்த அதானி வழக்கு வந்து இங்க அமெரிக்காவில வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. இந்தியாவே இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் என்ன சொன்னாங்கன்னா இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப தமிழ்நாடு தான் மிக தெளிவாக அதற்கு எதிரான ஒரு காத்திரமான எதிர்வினை ஆற்றியது. இப்போ இதெல்லாம் அவருக்கு வந்து கடுமையான புகைச்சலையும் எரிச்சலையும் ஏற்படுத்தி இருக்கத்தானே செய்யும். அது எல்லாத்தையும் எப்ப பழி வாங்குறது?
இல்ல இப்போ அது செந்தில் பாலாஜி மட்டும் அப்படின்னா பரவாயில்ல.
எலெக்ஷன் டயத்துல தானே பழி வாங்க முடியும்.
ஆனா இப்போ எம்பி ஜெகத் ரட்சகனும் அதுல அந்த லிஸ்ட்ல வராரு. இப்ப அவருடைய அலுவலகங்களிலும் அக்காடு அலுவலகங்களிலும் வந்து ரைட் நடத்தப்படுது அப்படின்றப்போ நிறைய பேரு இதுல வராங்க அப்படின்னு சொல்லப்படுதுல. அதாவது குறிப்பா என்ன சொல்றாருன்னா அமித்ஷா மாஸ்டர் கிளாஸ் பண்ணிருக்காங்க.
இல்ல, இதுல குறி வந்து தனிநபர்கள் மட்டுமல்ல, தனிநபர்களை வந்து குறிவைத்தார்கள். தனிநபர்கள் அவர்களுக்கு இணங்கவில்லை. பொன்முடியை குறிவைத்தார்கள், துரைமுருகனை குறிவைத்தார்கள், ஏவா வேலுவை குறிவைத்தார்கள், ஜெகத் ரட்சகனை குறிவைத்தார்கள், செந்தில் பாலாஜியை குறிவைத்தார்கள். இப்படி குறிவைக்கின்ற எந்த தனிநபரும் தன் பெயருக்கு பின்னால் சிண்டே என்கின்ற அந்த பட்டத்தை சுமக்க மாட்டேன் என்று ஒதுக்கி தள்ளியதற்கு பிறகு இவர்களுடைய நோக்கம் தனிநபர்கள் அல்ல, இவர்களுடைய நோக்கம் இந்த அரசை டீபாப்புலரைஸ் பண்ணணும், இந்த அரசுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இங்க உருவாக்கணும். இந்த இது வரைக்கும் அவர்களிடமும் வந்து ஆஹ் உளவுத்துறை இருக்கிறது, அந்த உளவுத்துறையின் மூலமாக அவர்களுக்கும் ரிப்போர்ட் கிடைக்கும், இந்த அரசு பாப்புலரா இருக்கா அல்லது வந்து அன்பாப்புலரா போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அன்பாப்புலரா போகல அப்படின்றது தெரிஞ்சதற்கு பிறகு எப்படி அன்பாப்புலர் ஆக்குவது? போடு, ஏதாவது ஒரு ரெய்டை போடு, அந்த ரெய்டை வச்சு ஒரு நாலு நாள் டிபேட் நடக்கும். நீங்க நல்லா பாருங்க, ஒருத்தர் வந்து குற்றம் செய்திருக்கிறார் என்று ஆதாரங்கள் கிடைத்ததற்கு பிறகு அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் அவர் மீது ஒரு விசாரணை நடைபெறுகிறது அப்படின்னா அப்ப அதை பற்றி பேசலாம், அப்ப வந்து அந்த வழக்கினுடைய மெரிட்ஸை பத்தி பேசலாம். இங்க என்ன குற்றம் நடந்தது அப்படின்றது ஒண்ணு சொல்லப்படுகிறதோ அதற்கு பின்னால் எந்த தடயங்களையும் பெற முடியாத நிலையில் இந்த வழக்குகளை எல்லாம் தொடர்ந்து இவர்கள் இழுத்து கொண்டே இருப்பதனுடைய நோக்கம் என்பது, தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா விசாரணை நடத்துங்க, தண்டிங்க, என்ன இப்ப பிரச்சனை, ஏன் தண்டிக்க மாட்டீங்க? அப்போ வேற ஏதோ நோக்கத்திற்காக இது நடத்தப்படுகிறது, அந்த நோக்கம் என்பது அரசியல் நோக்கம் அப்படின்றதா இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். தேர்தல் நெருங்கும் பொழுது இப்படியான ரெய்டுகள் எல்லாம் அந்த அரசை வந்து அன்பாப்புலர் ஆக்கும்னு நினைக்கிறாங்க. இது மோர் பாப்புலர் ஆக்க அந்த மக்களுக்கு வந்து இன்னும் அந்த அரசின் மீது பெரிய சிம்பத்தி உருவாக்குவதற்கு தான் பயன்பட போகுது.
அமித்ஷாவினுடைய பேச்சுல இன்னைக்கே கூட பேசியிருக்கிற அரக்கோணத்துல தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் நாங்க, பாஜக முக்கியத்துவம் கொடுக்கிறது.
ம்
தமிழிசை கூட சொல்லியிருந்தாங்களே, தமிழுக்காக உயிரை கூட கொடுக்க பாஜக தயாராக இருக்கிறது அப்படின்ற அளவுக்கு அவங்க பேசினாங்க நேத்து கைது செய்த கைது செய்கிற பொழுது.
ம்
அப்ப இதெல்லாம் பார்க்கணும்ல. இப்ப திடீர்னு பாஜக தன்னுடைய தமிழ் மீதான பற்றை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்கல்ல.
ம் சரி, ஒரே ஒரு சட்டம் மட்டும் போடுங்க, உங்க தமிழ் மீதான பற்றை ஏத்துக்கிடுவோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களிலும் தமிழில் மட்டுமே அர்ச்சனை செய்ய வேண்டும், வேற்று மொழிகளை உள்ளே விடக்கூடாது, தமிழர்களுக்கு தேவையில்லாத மொழிகளை, வெறும் சிலையோடு மட்டும் பேசக்கூடிய மொழிகளை தமிழ்நாட்டில் இனிமேல் யாரும் பேசக்கூடாது, தமிழில் தான் பேச வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் இல்லையா, அப்போ தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படின்றத வந்து ஏற்றுக்கொண்டு எந்த சாதிக்காரனாக இருந்தாலும் வட இந்தியாவில் பல்வேறு கோயில்கள்ல வந்து இன்றைக்கும் ப யாராக இருந்தாலும் உள்ள போய் சிவலிங்கத்தை தொட்டு வணங்கி பூஜை செய்து வரக்கூடிய நிலை இருக்கிறது இல்லையா? அதே மாதிரியாக இங்க இருக்கக்கூடிய எல்லா கோயில்களிலும் எல்லோரும் போய் லிங்கத்தை தொட்டு தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று வழிபட்டு வரக்கூடிய உரிமையை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு நடத்தி ஒரு தொடர்ந்து வழக்குகள் நடத்தி கொண்டிருக்கிறது இல்லையா? அந்த வழக்குகள்ல தன்னையும் ஒரு மனுதாரராக இணைத்துக் கொண்டு தமிழ்நாடு அரசு கோருவது சரியானது, அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டது, சமத்துவத்தை உறுதிப்படுத்துவது என்பதை நீங்கள் தெரிவித்து விட்டு வாருங்கள், அதற்கு பிறகு நாம் பேசலாம். இல்ல அப்படின்னா அடுத்த வருஷம் யூபிஎஸ்சி எக்ஸாம் நடக்கும். அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமினுடைய கொஸ்டின் பேப்பரை வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம்ல நீங்க ஆன்சர் தமிழ்ல எழுதலாம், அது தெரியுமா? ஆனா கொஸ்டின் தமிழ்ல வராது. அது என்ன ஆன்சர் தமிழ் எழுதுவதற்கு உரிமை இருக்கிறது, கொஸ்டின் நீ தமிழ்ல கொடுக்க மாட்டே அப்படின்னா இது என்ன லாஜிக்? நீ வாங்கும் போதே
இல்ல இன்னைக்கு கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க, அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட போய் போறாங்க, ஆஹ் சின்ன குழந்தைங்க எல்லாம் வந்து கையெழுத்து போட சொல்றாங்க, அந்த வீடியோ எல்லாம் பார்க்கிறோம். அப்ப அதெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
அது தாக்கத்தை ஏற்படுத்துறத வீடியோல பாத்தீங்கன்னா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை காட்டி பிள்ளைகளிடம் கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிஸ்கட் பாக்கெட்டுக்காக பிள்ளைகளை ஏமாற்றி விடலாம் என்று பார்க்கிறார்கள். அதுதான் இவங்களுடைய அஜெண்டான்றது, இவ்வளவுதான். இவங்களோட இவங்களால அதிகபட்சம் கொடுக்க முடிந்தது அப்படின்றது அந்த பிஸ்கட் பாக்கெட்டை கொடுக்கறது மட்டும்தான். இதே மாதிரி பிஸ்கட்டை போட்டு நான் தமிழர்களை எல்லாம் இந்திக்கு ஏவல் நாய்களாக மாற்றுகின்ற வேலையை செய்ய பார்க்கிறார்கள் என்பதனுடைய வெளிப்பாடுதான் அவர்கள் இன்றைக்கு களத்தில் செய்து கொண்டிருக்கக்கூடிய.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.